அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த குறிப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தஞ்சை பெரிய கோயிலுடைய உலக தம் இந்தியாவில் வந்து மிகச்சிறந்த ஓவியங்கள் அப்படின்னு சொல்லி பாதுகாக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அஜந்தா ஓவியங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய ஓவியம். ரெண்டே ரெண்டு தான். ஸோ கால காலப்போக்கு அப்படின்னு சொல்கிறத தாண்டி உருவ மாதிரி உணர்வுகள் மூலிமா நமக்கு ஒவ்வொரு காலகட்டங்கள் ஓவியங்கள் நிறையவே அழிஞ்சு போச்சு. அழகு கலைன்னு சொல்லக்கூடியதில் ஓவியக்கலையும் ஒன்று. அப்படி அழிஞ்சு போன இந்த கலைகளில் மிகச்சிறந்த அந்த ஓவியக்கலையும் ஒன்று தான். அது காலப்போக்கில் பார்த்திங்கன்னா தட்பவெப்பநிலை காரணமாகவும் மனிதர்களுடைய செயல்பாடுகள்னாலையும் வந்து அது பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. மிகச்சிறந்த இரண்டு கோட்டை ஓவியங்கள் இருக்கக்கூடிய அமைந்த ரெண்டே இடம் ஒன்று ஒன்று தஞ்சை, மற்றொன்று பார்த்திங்கன்னா அஜந்தா கோவில் மட்டும்தான். ஸோ இந்த ஓவியக்கலை அப்படிங்கிறது இன்றும் பாரம்பரியமாக தமிழகத்தில் ப தமிழக வரலாற்று மிகச்சிறந்த ஓவியக்கலையாக விளங்கக்கூடியது நம் சொல்லக்கூடிய இன்ற இன்று இருக்கக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் தான்.